ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நேற்று வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நேற்று எடுத்த முடிவே வேறு. என்ன முடிவுனா, டெய்லியும் வந்து ஸ்கூலுக்கு விடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தேன். அந்த முடிவை மாற்றுற மாதிரி சாயந்தர டயத்தில் அவளுக்கும் சரி எனக்கும் சரி கொஞ்சம் இருமல் மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு, அவளுக்கு ரொம்ப கரு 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 கருன்னு நைட் டைம் நான் ஃபீல் பண்ணது வந்து அவளுக்கு வந்ததை. அதனால் சரி இப்போதைக்கு வேண்டாம், இப்போதைக்கு சிலவங்க வந்து அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க, வேண்டாம் இப்போ வேண்டாம், பாப்பா வந்து கொஞ்சம் நீங்களே பேச பழகி கொடுங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் நான் என்ன காரணத்துக்காக நான் ஸ்கூலில் போய் விட்டேன்னா, அவள் அங்கே ஒத்தையில் இருப்பாள், அங்கே போனால் நிறைய பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து விளையாடுவா, அந்த ஒரு காரணத்தினால நான் வந்து விட்டேன். ஆனால் அங்கே ஒரு பையனுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதை தப்பாக சொல்ல மாட்டேன். அவங்க வீட்டில் பார்க்குறாங்களா என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் ரொம்ப எப்படி வறட்டு இருமல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அந்த பையன் வந்து இருமுனான். அதை நான் தப்பு சொல்லலை. பாப்பாவுக்கு வந்து சாயந்தர டயத்தில் அப்படி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு ஏன்னா நமக்கு வந்து யாரும் இல்லை, நான் மட்டும்தான். எனக்கு வந்து என்னை பார்க்குறவங்க நீங்கள்லாம் இருக்கீங்க, ஆனால் எல்லோரும் பக்கத்தில் இல்லையா? இல்லைல்ல. அதனால தான் எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. அதனால் நான் இந்த முடிவு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வேறு இல்லாமல் இன்றைக்கி கனமழை. எங்கள் ஊர் நான் இருக்கிற இடத்துல வந்து விடாமல் மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி கரண்டும் போயிருச்சு. பாப்பா வந்து வண்டியை தள்ளி விளையாடிட்டு இருக்கா. நான் சொன்ன கருத்தெல்லாம் உண்மையா, அப்படி நான் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அவளுக்கு ஒன்றுனா என்னால் முடியாது ஃப்ரெண்ட்ஸ், தாங்கிக்க முடியாது. வர்றதுக்கு முன்னாடியே வராமல் இருக்கிறதுக்கு வழியை தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? வந்ததுக்கப்புறம் ஐயோ அம்மா அப்படின்னா யாரால என்ன பண்ண முடியும்? உண்மை தானே. வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அது வராமல் இருக்கணும்னா சில விஷயங்களை நம்ம பண்ணி தான் ஆகணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரே அடமழையாக இருக்குது. நான் வெளியே போய் இது பண்ணேன், பேசினேன். அது வந்து ஆற்றுல எப்படி தண்ணி விழும் தெரியுமா, ஆறில் கரபுடன்ட்டு தண்ணி ஓடுற சவுண்டு கேட்கும் தெரியுமா, அந்த மாதிரி கேட்குது. நான் பேசுகிற சவுண்டே கேட்கல. வேணா நீங்களே கேளுங்களேன் ஒரு நிமிஷம், எப்படி பெய்யுதுன்னு கேட்குதா? இத்தனைக்கும் நான் வீட்டில் தான் இருக்கிறேன், அந்த சவுண்டு கேட்கு. கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்குதா? கேட்குதா?
ஆற்றுல ஓடுற சவுண்டு தான். ஆனால் வீட்டில் தான் இருக்கிறேன், ஆனால் அவ்வளோ சவுண்டு.